யார் நீங்க?
புவியில் அவதரிக்கப்பட்ட ஒவ்வொரு மனிதனும் தன்னைத்தானே கேட்டுக்கொள்ளும் கேள்வி இது, நீ யார் நான் யார் என்று.
அது உண்மைதான்.
நீங்க யார்?
உலகத்துல தன்னை அறிந்தவனே ஞானி ஆவான். நம்ம யாருன்னு உணரணும். இது யார் சொன்னதுன்னா
பாடுனதை இப்ப கேட்டேன்.
தன்னை யாருன்னு உணரணும். இந்த பாட்டுடைய கருத்தை நல்லா கவனிச்சு பார்த்தீங்களா? எனக்கு சினிமா பாடல்களே ரொம்ப பிடித்தமான பாடல் அப்படின்னா இந்த பாடல் தான். அந்த படத்துல ரஜினிகாந்த் ஐயா அவ்வளோ கஷ்டப்பட்டிருப்பார் குடும்பத்திற்காக. அந்த படத்தை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அண்ணன் தம்பிகளுக்காகவே வாழ்ந்து நடிச்சார். ஆனால் நல்லா தான் இருக்கார். கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்கிட்டு நல்லா தான் இருக்காரு. இப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு கஷ்ட நஷ்டங்கள்.
சரி, அப்ப உனக்கு என்ன கஷ்டம்? எனக்கு எதுக்காக என்ன வழி மறித்தாய்?
சில பேர் வெளியில சொல்லிடுவாங்க, சில பேர் வெளியில சொல்ல முடியாம மனசுக்குள்ளேயே வச்சிருப்பாங்க. ஆனா கவலையை மனசுக்குள்ள வச்சுக்க கூடாது இல்லையா? சொல்லி போடணும்.
சொல்லணும் சொல்லணும்.
இல்லைன்னா அது பாரமாயிரும். ஆமா, நீங்க யாரு?
முதல் நீங்க யாரு?
முத நீங்க யாரு?
என்னை பார்த்தாலே எல்லாரும் தெரிந்து கொள்வார்கள் இவர் என்னார்தான் என்று. நீ இவ்வளவு நேரம் பார்த்துக்கிட்டு இருந்து என்ன யாருன்னு உனக்கு தெரியாம கேட்டுக்கிட்டு இருக்கியே, யார் என்று.
ஆமா, பெரிய நரேந்திர மோடி பார்த்த உடனே கண்டுபிடிக்கிறதுக்கு.
எப்பா, நரேந்திர மோடினா அவர் இந்திய நாட்டோட பிரதமரியா?
இருக்கட்ட.
அவர் பூலோகவாசி, நான் தேவலோகவாசி. அவர் இந்த பூலோகத்துல மட்டும் இருக்கக்கூடிய அனைத்து உலக நாடுகளுக்கும் அவரை தெரியும்.
சரி,
என்ன ஈரேழு 14 உலகத்திற்கு தெரியும்.